வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போவது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வீட்டுக்கு நல்லபடியா போய் சேர்ந்துட்டாங்க. அவங்க அண்ணன் நீ வந்ததுல எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லைம்மா, உன்னை புரிஞ்சுக்காம உன் வாழ்க்கையை சீரழிக்க பார்க்குற அந்த விஜய் கூட நீ இருக்கிறது ஒன்று தான், இல்லாமல் இங்கே வர்றது ஒன்று தான். ஏன்னா அவனுக்கு கொஞ்சம் கூட உன் மேலே ஒரு கேரிங், அன்பு, பாசம் என்னமே இல்லை. ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இவ்வளோ பிரச்சனைகள், இவ்வளோ சூழ்நிலை, எல்லா டைமும் உன்னை அவன் வீட்டை விட்டு துரத்துறதுக்கு தான் பார்த்தானே தவிர ஒரு டைமும் உன்னை ஆதரவாக பேசி இந்த வீட்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் சொன்னதில்லை. உன் வாழ்க்கையை ஒரே ஒரு கேள்விக்குறிய மாற்றி விட்டாங்களே. நான் அப்போவே பார்த்த மாதிரி அரவிந்த் கூட போயிருந்தா உன் வாழ்க்கை இந்நேரத்துக்கு சந்தோஷமா இருந்திருக்கும். சரி முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, இனிமேல் அதை பற்றி பேச விரும்பலை, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்ட முயற்சியில் தான் நம்ம இறங்கி ஆகணும். நீ நார்மலாக வேலைக்கு போ, வீட்டில் வீட்டில் இரு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீ இரு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மாப்பிள்ளையே புரிஞ்சு வருவாரான்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ மந்த் பார்க்கலாம். அப்படி இல்லையா அடுத்த செகண்டே டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு உன் வாழ்க்கையை நான் அமைச்சு தர மாதிரி நீ சந்தோஷமா ஏத்துக்கிறியா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே என்னால் வெண்பாவையும் விஜயும் ஒதுக்கிட்டு வேற எங்கேயும் போக முடியாதுன்னு, என் வாழ்க்கை, என் உலகம், என் உயிர் மூச்சு எல்லாமே இப்போ வெண்பாவா கலந்துட்டு இருக்கா, வெண்பாவா யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு தரமாட்டேன், விஜய் என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் என்னை புரிஞ்சுக்கிட்டு ஏத்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையில நம்ம மல்லி இருக்கான்னு சொல்றாங்க. நம்ம மல்லிக்கு மூளையில எதனா மங்கி போயிட்டு இருக்கா, ஒன்றும் புரியலைங்க. இந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஒருத்தர் நம்மளை அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி, கேவலப்படுத்தி வீட்டை விட்டு அனுப்பி அவங்க மேல எந்த அளவுக்கு அன்பு, கேர், அஃபெக்ஷன் வச்சுன்னு இருக்காங்கன்னா மல்லியோட லவ் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் உயர்ந்ததா இருக்கும்னு நினைச்சு பாருங்க. திங்க் பண்ணி பாருங்க, திங்க் பண்ணவே முடியாது. கேஷுவலா நம்ம எதனா ஏ வா போ அப்படின்ற மாதிரி எதனா வார்த்தை ஒண்ணு நம்ம ஸ்லிப் ஆனாவே நம்மளுக்குள்ள சண்டை வந்துடும் வீட்டுல நார்மலா. ஆனா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம விஜய் பண்ண இருக்கும் போது நம்ம மல்லி வேற எதனா ஒரு பொண்ணா இருந்தா விஜய் அவ்வளவுதான், என்ன பண்ணுவாங்கன்னே சொல்லிட்டு தெரியாது. அந்த அளவுக்கு வீட்டுல ரணகலமா சண்டை நடக்கும். இவ யார் என்ன வெளியே போக சொல்றதுன்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க, ரஞ்சித்தை ஊட்ட விட்டு துரத்துருவாங்க. ஆனா நம்ம மல்லி இது எதனா பண்ணாங்களா? எதுவும் பண்ணல. என்ன அவங்க சொல்றாங்களோ அதுவே வேத வாக்கு, அதுதான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி மௌனமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு சைலண்டா வந்துடுறாங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணு யாருக்குமே கிடைக்காது. ஆனா நம்ம விஜய் கிடைச்சு. ஆனா விஜய் அவரோட முட்டாள்தனத்தினாலையும் அறிவு இழந்து போன அவர் மக்கி போன மூளையினாலையும் நம்ம மல்லியை இழக்க போறாருங்க. அவர் இழப்பாரா மல்லியை, இல்ல திரும்ப மல்லியை ஏத்துப்பாரா அப்படின்ற விஷயம் போக போக தான் தெரிய போகுது. ஆனா நம்ம மல்லி மேல தவறு இருக்கான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவ்வளோ கூட தவறு இல்லைங்க. ஏன்னா நம்ம மல்லி சொக்க தங்கம், அப்படிப்பட்ட தங்கத்தை வீட்டை விட்டு துரத்தின விஜய்க்கு கூடிய சீக்கிரம் பதிலடி கொடுத்தே தீரணும். ஆனா நம்ம மல்லி எப்படி இருந்தாலும் பதிலடி கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு சிறந்த ஒரு அடி காத்துன்னு இருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம விஜய் இருக்காருல்ல, இப்ப எல்லாமே கே கேஸ் எல்லாம் கேஷுவல் ஆயிடுச்சு, இதுக்கு மேல எந்த பிரச்சனையும் இல்லை, கன்ஃபார்மா இனிமே வெண்பா நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல இருக்காரு. ஆனா இந்த சந்தோஷம் நீடிக்காது. இது யாரால நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம மல்லியினாலையும் மறுபக்கம் வெண்பானாலையும் தாங்க.
மல்லி இருந்தாலும் இந்த பிரச்சனையை நம்ம தூண்டக்கூடாதுன்னு தான் இருக்காங்க. ஆனால் வெண்பா இருந்துன்னு அம்மா நீங்கள் வரலைன்னா அடுத்த செகண்டு நான் எங்கேயாச்சும் போயிடுவேன் கண்டானா தூரத்துக்கு, நீங்கள் தேடி வந்தாலும் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறாங்க வெண்பா ஃபோன் பண்ணி. சரி இதுக்கு மேலே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போய் உக்காந்து இருக்கிற தருணத்தில் கரெக்டாக நம்ம அன்னபூர்ணி வராங்க. அன்னபூர்ணி வந்த அடுத்த நொடியே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இருப்புல நான் போயிட்டு கோர்ட்டில் இந்த மாதிரி குழந்தைய ஏமாத்திட்டாங்க, என் கிட்ட இருந்து என் கிட்ட இருந்து அபகரிச்சிட்டாங்க, என்னை இப்போ வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, அவங்களுக்கு சாதகமாக கேஸ் அமைஞ்சதும் என்ன ஒரு புழுவா கூட மதிக்காத மாதிரி தூக்கி போட்டு மெரிச்சிட்டு போயிட்டே இருந்தாங்க, என் வாழ்க்கை இப்ப தத்தளிச்சுன்னு இருக்கு மீனை போல அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறாங்க நம்ம வெண்பா. உடனே அன்னபூர்ணி சொன்னதானா கேட்டு அங்க இருந்த ஜட்ஜ் அம்மா யாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா விசிட்டிங் வந்திருந்தாங்களோ அவங்க தாங்க. அவங்க இந்த வார்த்தையை கேட்டதும் மல்லி அப்ப நீ சொன்னது இதுதான், நான் உன்னை புரிஞ்சிக்காம யாரும் நடந்துக்கிறான்னு சொல்லிட்டு நான் இப்ப கொடுத்தது சும்மா வார்னிங், அதாவது அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆனால் இது இல்லை, ஆனா அவங்க கன்ஃபார்ம் நினைச்சுன்னு இருக்காங்க. இப்ப அடுத்த செகண்டே எல்லாம் தலைகீழ மாத்த முடியும். இனிமே வெண்பா உன் கூட தான் இருக்கணும், நீ தான் சிறந்த தாயின்றதை நான் உதாரணமா அண்ணே நான் பார்த்துட்டேன் கண் கூட. இதுக்கு மேல அவங்கள நான் சும்மா விட்டுக்க விட்டு வைக்க மாட்டேன், அவங்கள கோர்ட்டுக்கு இழுத்து அவங்கள நாறு நாரா கிழிச்சு தொங்க விடாம விட மாட்டேன். ஒரு பொண்ணுன்னா அவங்களுக்கு என்ன அவ்வளோ இலக்காரமா போச்சா, அவங்களுக்கு வேணும்னா எடுத்துப்பாங்க, வேணும்னா தூக்கி போட்டு போறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையாலே ஒரு பக்கம் நடனம் ஆடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த குழப்பத்துக்கு நடுவுல இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது, என்னென்ன அசம்பாவிதங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் கண்கூட தெரிஞ்சுக்க தான் போறோம். தெரிஞ்சு நாமளும் ஒரு பக்கம் பார்க்க தான் போறோம். சரி நடந்தது நடந்துருச்சு, அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து நம்மளோட மூவ் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சிந்திக்க ஆரம்பிக்கணும். சிந்திக்க சிந்திக்க தான் ஒரு பக்கம் விஷயங்கள் மேலும் மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம திங்க் பண்ணிருக்கோம். ஆனா அது ரியாலிட்டியில இல்லைங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்கள் நிறைய ட்விஸ்டெல்லாம் இருக்காது, எல்லாத்தையும் நம்ம ஏற்கொண்டு தான் போய் ஆகணும். அது போல தான் இங்கே நம்ம மல்லிக்கு சப்போர்ட் பண்றவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். நன்றி.